ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to THAYAR cooking channel. இன்றைக்கி சூப்பரான ஒரு புளியோதரை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க அதை நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். புளியோதரை செய்கிறதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு புளியை ஊற வச்சிடலாம். நான் 50 கிராம் புளி எடுத்திருக்கேன். இதை இப்போ சுடு தண்ணி வச்சு நம்ம ஊற வச்சிடலாம். ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவு தண்ணி ஊற்றிக்குங்க. அடுப்பை பற்ற வச்சு தண்ணி சூடு பண்ணிக்கலாம். இப்போ தண்ணி சூடாயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்ச புளியை இதில் சேர்த்துருங்க. இதை ஒரு 10 நிமிஷம் ஊற விடுங்க. நம்ம ஊற வச்ச புளி நல்லா ஊறிடுச்சு. இப்போ நல்லா கையை வச்சு கரைச்சி வடிகட்டி எடுத்துக்கலாம். தண்ணி ஜாஸ்தியாக சேர்க்காம இந்த மாதிரி திக்காகவே கரைச்சி எடுத்துக்குங்க. இப்போ புளி வடிகட்டி வச்சு நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். வடிகட்டின புளி அப்படியே இருக்கட்டும். இப்போ இந்த புளி காய்ச்சலுக்கு நம்ம ஒரு பொடி வறுத்து அரைச்சி சேர்க்க போகிறோம். அதுக்கு அடுப்பை பற்ற வச்சு ஒரு கடாயை வச்சுக்கோங்க. கடாய் சூடாகட்டும். 2 டேபிள் ஸ்பூன் தனியா சேர்த்துக்குங்க. 1 ஸ்பூன் மிளகு, வெந்தயம் 1 ஸ்பூன், கருப்பு எள்ளு 2 ஸ்பூன். அடுப்பை மீடியமான தீயில் வச்சுருங்க. இப்போ இதை நல்லா செவந்து வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இது நல்லா வறுபட்டுருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு வறுக்கணும். இதை எடுத்து அப்படியே ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுருங்க. அதே கடாயில் 1 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்குங்க. 8 காஞ்ச மிளகா சேர்த்து நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்குங்க. இந்த அளவுக்கு வறுபட்ட உடனே இதை எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுருங்க. இப்போ அதே கடாயில் வேர்க்கடலை வறுத்துக்கலாம். இது வறுக்காத வேர்க்கடலை 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்து நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா வறுபட்டுடுச்சு. இதை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். நம்ம சாதம் கிளறும் போது இது சேர்த்துக்கலாம். நம்ம வறுத்து ஆற வச்சு தனியாவை நான் மிக்சி ஜாரில் சேர்த்து வச்சுருக்கேன். இதை பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். நான் பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன் பாருங்கள். இந்த அளவுக்கு பொடி பண்ணால் போதும்.
இது கூடவே நம்ம வறுத்து வச்ச மிளகாவை சேர்த்துக்கலாம். அதை சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ரொம்ப மையாக அரைக்காமல் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வாங்க. பாருங்கள், நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். வேர்க்கடலை வறுத்த கடாயே வச்சுருக்கேன். அதில் 100 ml நல்லெண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடானோடனே கடுகு சேர்த்துக்குங்க. இப்போ எண்ணெய் சூடாகிடுச்சு. 1 டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்குங்க. கடுகு பொரிஞ்சு வரட்டும். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்செடுத்து 2 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்குங்க. கடலைப்பருப்பு 2 ஸ்பூனு. இப்போ இதை அப்படியே கலந்து விடுங்க. அது கூடவே 5 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்குங்க. அது கூடவே 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. தாளிப்பெல்லாம் நல்லா செவந்து வரட்டும். அப்படியே கலந்து விடுங்க. பாருங்க, நம்ம போட்ட பருப்புலாம் இந்த அளவுக்கு செவந்து இருக்கணும். கரைச்சி வச்ச புளி தண்ணி சேர்த்துக்குங்க. இப்போ அதில் 1 ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்குங்க. நான் இந்த சின்ன ஸ்பூனால் 1 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் கல் உப்பு சேர்த்துக்குங்க. இப்போ இதை நல்லாத்தையும் நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டு அடுப்பை மீடியமான தீயில் வச்சு 5 நிமிஷம் கொதிக்க விடுங்க. இடையில இடையில கலந்து விடுங்க. பாருங்கள், புளி நல்லா கொதிச்சிடுத்து. இப்போ நம்ம அரைச்சி வச்ச பொடியை சேர்த்துக்கலாம். இப்போ அரைச்சி வச்ச பொடியை சேர்த்துக்குங்க. கலந்து விட்டு 1 நிமிஷம் கொதிக்க விடுங்க, போதும். எண்ணெய் நல்லா மேலே பிரிஞ்சு வரும். இப்போ பாருங்கள், 1 நிமிஷம் கொதிச்சிட்டு நல்லா எண்ணெய் நல்லா மேலே பிரிஞ்சு வந்துடுச்சு. நாம் செஞ்ச புளிக்காய்ச்சல் அளவு 1/2 கிலோ அரிசியில் வடித்த சாதத்துக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா ஆற வச்சு நம்ம சாதத்தில் கலந்துக்கலாம். நான் ஏற்கனவே சாதம் வடித்து வச்சுருக்கேன். நம்ம வீட்டில் டெய்லி யூஸ் பண்ணுற அரிசியில் தான் நான் சாதம் வடித்து வச்சுருக்கேன். இது 1/4 கிலோ அரிசியில் வடித்த சாதம். சாதம் வடித்து ஆற வச்சு வச்சுருக்கேன். இப்போ இதில் நம்ம புளி காய்ச்சலை சேர்த்து கலந்துக்கலாம். இது மேலே பச்சை கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்குங்க. நம்ம வறுத்த வேர்க்கடலையும் சேர்த்துக்கலாம். நம்ம செஞ்சு வச்ச புளிக்காய்ச்சல்லேருந்து இப்போ பாதி அளவு எடுத்து சேர்த்துக்கலாம்.
இப்போ அப்படியே கலந்து விடுங்க. சாதத்தோடு நல்லா கலந்து விட்டுக்குங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்தாச்சு. இந்த டைமில் கலந்துட்டு உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பாருங்கள். உப்பு பத்தலைன்னா உப்பு போட்டுக்குங்க. நான் போட்டது கரெக்டாக இருக்குது, அதனால் நான் உப்பு போடலை. அருமையான புளியோதரை ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா தாயார் குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.